எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டான்ஸ் தெரியாது. எனக்கு 8 பேர் அக்கா தங்கச்சிங்க. சின்ன வயசுல எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க.
ஓ!
12 வயசுல நான் மேரேஜ் பண்ணிட்டேன்.
12, 13 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு. நான் மேரேஜ் பண்ண இடத்துல அவங்க டான்ஸர் தான்.
ஓகே.
அவங்கள்ட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் டான்ஸுக்கு வந்தேன். ஃபஸ்ட்டு டான்ஸ் தான் பண்ணேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் கிளாமர் பண்ண சொன்னாங்க.
ம்.
அதில் எனக்கு பிடிக்கல.
ஆனா இப்போ உங்களுக்கு உண்மையான வயசு என்ன? அத சொல்லிடுங்க.
23.
தன்னுடைய மனைவி வந்து இந்த மாரி மேடையில ஆடுறதெல்லாம் அவரு அலோவ் பண்ணாரா?
அவங்க அம்மா அப்பா, அவங்க அண்ணன், அவங்க தம்பி, அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஃபேமிலி ஃபுல்லாக டான்ஸர்.
முதல்ல எப்படி மேடை ஏறுனீங்க?
ஃபஸ்ட்டு போய் நான் ஆடலை, நின்றுட்டேன்.
ம்.
ஸ்டேஜை பார்த்த வாக்கிலே நான் அழுதுட்டு இருந்தேன். காலில் பதட்டம், மூஞ்சி கண்ணெல்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு.
எந்த வயசுல முதல்ல மேடை ஏறுனீங்க நீங்க?
நான் வந்து ஒரு 15 வயசுல. ஒரு நாளைக்கு எனக்கு சம்பளம் கிளாமருக்கு வந்து 6 ரூபா கொடுப்பாங்க அக்கா.
ம்.
டான்ஸுக்கு வந்து 3500 ரூபா கொடுப்பாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது, அடிக்கிறது, ஒரு மாதிரி மேலே கை வைக்கிறது.
ம். ஆ.
டான்ஸ் ஆடலைனாலும் அப்படி தான் திட்டுவாங்க.
ம்.
உடம்பு சரியில்லைனாலும் ஒரு டைப் டேப்லெட் வாங்கி கொடுத்து அமுச்சு விட்ருவாங்க. தெரியும்.
என்ன ஆனாலும் நீ ஆடணும்.
நான் 2 பாப்பாவும் 9 9 மாதம் ஆச்சு ஆடினேன். சம்பளம் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. இப்போ வண்டியில் போகும்போது அடிபட்டோம். இந்த காலு இன்ன வரைக்கும் எனக்கு ஒழுங்கா நடக்க முடியாது. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு பிளேட்டு இங்கே பண்ணி வச்சுருந்தாங்க.
இல்லையா?
3 மாதம் ஆள் இல்லை. ஒரு ரெஸ்ட் ரூம் போகணுன்னாலும் ஆள் இல்லாமல் போக முடியாது என்னால்.
ம். ம்.
அப்படி ஒரு கஷ்டம். அதுக்கப்புறம் நான் ஆட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு 2 மாதத்துல ஆட வந்தேன்.
கால் உடைஞ்சு 2 மாசத்துலயே போயிட்டீங்க.
3 ஸ்டேஜ் தான் ஏறி இருப்பேன் தஞ்சாவூரில். போயிட்டு அன்றைக்கி ஃபங்க்ஷன் ஆடுறேன், காலு திருப்பி உடஞ்சிருச்சு, பிளேட் உடஞ்சிருச்சு.
ம். அய்யய்யோ!
ஆனால் ரொம்ப கஷ்டம் லைஃப்லாம், ரொம்ப கஷ்டம். இந்த ஃபீல்டும் சரி, நம்ம வாழ்கிற வாழ்க்கையும் சரி, மற்றவங்கள பார்த்தாலும் நம்ம பயப்படணும் போல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு லைஃப் வந்துருச்சு எனக்கு.
ம்.
ரொம்ப சேட்டை பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருந்தாலும் சரி, எட்டி பார்க்குறது, மேலே ஏறும்போது இப்படி உரசுறது, இப்படி பண்ணுறது, கிள்றது, இதெல்லாம் நிறையா நான் பார்த்துருக்கேன்.
ம். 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 ம்.
நாங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறோம் தான் பேர், ஒன்றுமே கிடையாது.
ம்.
சொந்த வீடு கிடையாது, இருக்க இடம் கிடையாது. நீ இந்த அட்ரஸில் தான் இருக்கேங்கிறது கூட இன்னும் எனக்கு கிடையாது.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
முதல்ல உங்ககிட்ட கேட்கணும்னா, நீங்க ஸ்கூல் படிக்கிற பொண்ணா? இல்ல காலேஜ் படிக்கிற பொண்ணா? அத சொல்லுங்க.
நான் ரெண்டுமே படித்தது கிடையாது.
ஓ! ஸ்கூலே படிக்கலையா நீங்க? ஓகே.
5வது வரைக்கும் எங்கள் ஊரில் படிச்சுட்டு இருந்தேன். அது மண்டையில் ஏறல.
ம். ஆ.
அப்படியே செவுத்தேறி குதிச்சு ஓடிட்டேன் வீட்டுக்கு.
ஓகே.
அப்பப்போ டியூஷன் மட்டும் போவோம். அந்த முட்டைக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுக்காக டியூஷன் போவேன்.
ஆ.
அதிகமாக படித்தது கிடையாது.
ஓகே. ம்.
படிப்புன்றது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு.
ம், ம், ம்.
இப்போ அதை ஃபீல் பண்ணுறதா இருக்குது.
ஓகே. பட் வந்து நீங்க படிக்கலன்னு சொல்றீங்க. ஆனா சோஷியல் மீடியாவ பொறுத்தவரைக்கும் டான்சர் வெண்ணிலான்னா தெரியாதவங்க யாருமே இல்ல அப்படின்னு நெனைக்கிறேன். உங்களுடைய வீடியோஸ் வந்து அவ்ளோ வைரல் இல்லையா? அதுவும் வந்து நீங்க பார்க்க சின்ன பொண்ணு மாரி இருக்கீங்க. அதனால நெறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அதனால தான் நான் இந்த கேள்விய முதல்ல உங்ககிட்ட கேட்டேன். பட் dancer vennila அப்படின்னா பொதுவா வந்து நீங்க நெறைய மேடைகள்ல டான்ஸ் ஆடுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அத தாண்டி உங்கள பத்தி நீங்க சொல்லுங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டான்ஸ் தெரியாது. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனால் நான் மேரேஜ் சின்ன வயசில் எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க.
ஓ!
13 வயசில் 12 வயசில் நான் மேரேஜ் பண்ணிட்டேன்.
கல்யாணமே ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமாம், ஆயிடுச்சு. இது எல்லாம் ஃபேன்ஸுக்கே தெரியுமே.
இல்ல 12, 13 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க, ஏன்னா எனக்கு டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ஓகே.
அதனால் எனக்கு அது ஆர்வம் அதிகமாகி இந்த மேரேஜ் பண்ண இடத்துல அவங்க டான்ஸர் தான்.
ஓகே.
அவங்ககிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் டான்ஸுக்கு வந்தேன்.
ஓகே.
பிடிச்சிருந்துச்சி.
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து கிளாமரு எனக்கு பிடிக்கல. ஃபஸ்ட்டு டான்ஸ் தான் பண்ணேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் கிளாமர் பண்ண சொன்னாங்க.
ம்.
அதில் எனக்கு பிடிக்கல.
ம், ம்.
டான்ஸுங்கிறது இறங்கிட்டு அப்புறம் கிளாமரு செட் ஆகாதுல்ல, பிடிக்கல வேணாம் அப்படின்னு.
ம், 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 ம்.
கொஞ்சம் சீசன் குறைவாக இருந்துச்சு.
ஆ.
டான்ஸருக்கெல்லாம் வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
அதனால் குடும்பமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம், ம், ம்.
சரி வழி இல்லை, குழந்தைங்களும் கையில் வச்சுருந்தேன், வேறு வழி இல்லை அப்படின்றனால தான் நான் கிளாமர் பண்ணேன்.
ம். ஆ. ஆ. ஓ! ஓ!
நம்ம என்ன பண்ண முடியும், கிளாமர் பண்ணேன். இப்போது ஒரு 3 வருஷம் கிளாமர் பண்ணேன். இப்போ டான்ஸ் தான் பண்ணுறேன்.
ஓகே.
திருப்பி டான்ஸ் தான் பண்ணுறேன்.
Okay, okay.
அதனால் என்ன பண்ணுறதுன்னா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள், கஷ்டம், லோன் கட்டுறது, வீட்டில் அப்போ வாடகை வீட்டில் தான் இருந்தேன்.
ம், ம்.
எனக்கு மேரேஜ் ஆகிருக்கும் போது வாடகை வீட்டில் தான் இருந்தேன். மாதம் மாதம் வாடகை கட்ட முடியல.
ம்.
கொரோனா டைமில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம், ம், ம்.
அதேமாதிரி எல்லாத்தையும் விற்றாச்சு.
ம்.
விற்று தான் எல்லாத்தையும் பார்த்தோம். ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஃபீல்டுக்கு வந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் கடத்தையும் அடித்து ஒரு சொந்த வீடு இன்னும் கொண்டு போய் வந்தோம்.
ம். ம்.
அதுவும் இப்போ எனக்கு நிரந்தரம் இல்லாத மாதிரி இருக்கு. அவ்வளோதான்.
ஓ! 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 ஆனா இப்போ உங்களுக்கு உண்மையான வயசு என்ன? அத சொல்லிடுங்க.
23.
23 தான் ஆகுதா? ஏன்னா பார்க்குற எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்குல்ல. உங்கள பார்க்குறவங்களே நெறைய பேர் ஸ்டேஜ்லாம் கேட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் மத்தியில நீங்க நிக்கும்போது, என்ன சின்ன பொண்ண கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நெறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் dancer vennila அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? நெறைய உங்கள நாங்க ஸ்டேஜ்ல பார்த்துருக்கோம், வீடியோஸ்ல பார்த்துருக்கோம். நீங்க பொறந்து வளர்ந்ததெல்லாம் எந்த ஊரு? அத பத்தி சொல்லுங்க.
நான் பிறந்தது ராம்நாடு பக்கத்தில் சத்திரகுடிங்கிற ஒரு கிராமம், சமுத்திரபுரா காலனி.
ஓகே, ஓகே. ம். ம்.
நான் பிறந்தது அங்கே தான். அம்மா ஊர் அதான்.
ம்.
பிறந்தது அங்கே தான். அப்பா வந்து மன்னார்குடி, நம்ம பட்டுக்கோட்டை மன்னார்குடி இருக்குல்ல, அங்கே தான் அப்பா பிறந்தது.
ம். ம், ம். ம்.
எனக்கு 8 பேர் அக்கா தங்கச்சிங்க.
கூட பொறந்தவங்க.
ஆமாம், 8 பேர்.
ம்.
ஒரு அண்ணா, ஒரு தம்பி, அப்புறம் அக்கா தங்கச்சிங்க 3 அக்கா இருக்காங்க.
ம்.
ஒரு அக்கா கிறிஸ்டினாக மாறிட்டாங்க. மீனவரை கல்யாணம் பண்ணி நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்காங்க.
ம்.
ஒரு அக்கா மன்னார்குடியிலே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
இது ஒரு தங்கச்சி இங்கே சேலம் பக்கத்தில் மேரேஜ் பண்ணியிருக்கா.
ம்.
நான் இங்கே தஞ்சாவூரில் மேரேஜ் பண்ணியிருக்கேன்.
ஓ! இப்ப நீங்க மேரேஜ் பண்ணி செட்டில் ஆனது தான் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
Okay, okay, okay.
அப்பா திட்டுறாரு அப்படின்ட்டு எங்கள் அப்பா அம்மா இருக்கிற ஒரு கோவத்தில் நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் அக்கா வந்து இவங்க நல்ல மாப்பிள்ளை, அவங்க கூட இவங்க இருந்தாங்க.
ம்.
எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது.
ம்.
நல்ல மாப்பிள்ளை, நல்லா படிச்சிருக்கான், வேலைக்கு போகிறான், நீ வந்து நம்ம மாதிரி கஷ்டப்பட வேண்டியது தேவையில்ல அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் அப்போ எனக்கு அது தெரியல, மேரேஜ்னால் இப்படி தான் இருக்கும், லைஃப் போல் இருக்குன்றது எனக்கு தெரியாது.
ம். என்ன வயசு அப்போ உங்களுக்கு?
13 வயசு.
13 அப்போ ஒரு 7வது படிக்கிற வயசு. ஆ.
13 வயசு எனக்கு புரியல எதுவுமே.
ஆ.
சரி சொல்கிறாங்களே எல்லாம் அப்படின்ட்டு ஒரு அசால்ட்டில் இருந்துட்டேன்.
சரின்னு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன். எனக்கு வேறு எதுவும் தெரில, அக்கா சொல்கிறா நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி சொல்லிட்டேன்.
ஆ. ம், ம்.
மேரேஜ் பண்ணாங்க. அக்கா ஒரு 3 நாள் கழித்து ஊருக்கு போகிறாங்க.
ம். ம்.
நான் எங்கள் அக்கா எங்கள் கூட வரும்னு நினச்சி தான் நான் இருந்தேன். எங்கள் அக்கா என் கூட வரல, தெரியாது.
அது கூட தெரியாது உங்களுக்கு? ஆ.
அக்கா வரும்னு நினச்சா அக்கா வரல.
ம்.
அப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, எல்லா நேரத்துலையும் உங்கள் அக்கா கூட வருவாளா அப்படின்னு ஒரு மாதிரி பேட் வாய்ஸில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க மாமியார்.
ஆ, ஆ.
3ஆம் நாளே இது மாதிரி அழுதுட்டேன். அதுக்கப்புறம் இது எங்கள் அக்கா சாரி மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் உங்கள் அக்கா சாரி அது சரின்னு சொல்லிட்டு இருப்பியா, அவங்க அக்கா சாரிலாம் கிடையாது, கிளம்பி வா. எனக்கு அவங்க ஓட்டி கடலூர் ஓட்டி போகல, அவங்களுக்கு அங்கே இருந்தாங்க.
ம்.
ஓட்டி ஓட்டி நான் கொடைக்கானல் ஓட்டி நினச்சிக்கிட்டேன்.
ஆ.
நான்லாம் வரமாட்டேன், ஐயோயோன்னு எங்கேயோ கெடுத்து கொண்டு போகிறாங்கன்ட்டு. அப்போ எங்கள் இதுக்கு கரகமணி தான் தாலிம்பும் மஞ்சள் கயிறு கிடையாது.
ஆ. ம், ம்.
அதை அவங்க கையில் அத்து விட்டுட்டு ஓடிட்டேன்.
அய்யய்யோ!
எனக்கு அப்போ விவரமே தெரியாது.
கல்யாணம் எத்தன நாள்ல?
4 நாள் கிட்ட அத்துட்டுட்டு எனக்கு உங்கள் சவகாசமே வேணான்ட்டு குடுக்குடுன்னு ஓடிட்டேன்.
ம், ம், ம்.
எங்கள் அம்மா அப்பா அந்த தெருவில் நின்று சண்டை போட்டு எங்கள் அம்மா அப்பா வர வச்சு தான் நான் போனேன்.
ஆ.
இப்போ ஒரு 7-8 மாதம் அவங்க ஏதோ ஒரு கோயிலில் போயிட்டு ஏதோ பண்ணி திருப்பி ஒரு 7-8 மாதம் கழிச்சு நானே அவங்கள தேடி போனேன்.
ம், ம். ம்.
அந்த மாதிரி ஏதோ பண்ணாங்க. அது அவங்க வாயிலேயே சொன்னாங்க, நான் தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு.
ம், ம், ம்.
அப்புறம் போயிடுச்சு, காலம் கடந்துச்சு, குழந்தைங்க இருந்தேன்.
ம். அதுக்கப்புறம் நல்லபடியா தான் உங்க வாழ்க்கை போட்டுச்சு. ஆ.
இருந்தாலும் ஒன்றும் இல்லை. என்னை ஆட சொல்லி அவங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன்.
ம்.
ஆட சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது, காசு தான்.
ம். எதுக்காக?
அவங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் ஃபீல்டு கற்றுக்கிட்டு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எனக்கு அமுச்சு விட்டாங்க.
ம், ம். ஆனா இப்போ தன்னுடைய மனைவி வந்து இந்த மாரி மேடையில ஆடுறதெல்லாம் அவரு அலோவ் பண்ணாரா?
அவர் டான்ஸர் கிடையாது.
ஆ.
அவங்க அம்மா அப்பா, அவங்க அண்ணன், அவங்க தம்பி, அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஃபேமிலி ஃபுல்லாக டான்ஸர்.
ஓ!
அந்த கிராமிய நிகழ்ச்சி பண்ணுவாங்கள்ல, அதுலேருந்து நிறையா பொம்மலாட்டம் இப்படிலாம் பண்ணவங்க அவங்க.
ஆ, ஆ. ம். ஆ, ஆ.
எங்கள் கலைஞர் அவங்க.
நாட்டுப்புற கலைகள்ல இருந்தாங்க. ஆ.
எனக்கு அது தெரியாது.
ஆ.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னு டான்ஸ் பண்ணேன். ஓகே டான்ஸ் தானே, இதில் என்ன இருக்குது. ஒரு 10 ஒரு 1000 500 பேர் இருக்கும்போது கூட எனக்கு ஃபீல் இல்லை. எனக்கு அந்த சாங் போட்டால் எனக்கு ஆடணும், அவ்வளோதான்.
முதல்ல எப்படி மேடை ஏறுனீங்க?
பிள்ளைங்களாம் இருந்தாங்க, ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு.
ஆ. ஆ.
ஏறிட்டேன். ஃபஸ்ட் டைம் ஒரு மாதிரி பதட்டம் பயமாக இருந்துச்சு.
ம், ம், ம்.
ஆடும்போது தக்கா பக்கா தக்கா பக்கான்னு முழிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் 2, 3 ஸ்டேஜில் வீட்டில் வந்து அழுதேன்.
அது நைட்ல தான். நைட்ல.
நைட்டில் தான் அழுதேன்.
ஆ, ஆ.
ஒரு மாதிரி பயமாக இருக்குது, ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பயமாக இருக்குது. போக போக சரியாக இருக்கும். முத முத நான் ஸ்டேஜ் ஏறினது எதுன்னா, நம்ம கட்சி சாங் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, இந்த இரட்டை இலை கட்சி சாங்லாம், அதுக்கு தான் முதல் ஃபங்க்ஷன் நான் ஏறியிருக்கேன்.
ம், ம். ம்.
அப்படி போய் தான் பாட்டு இந்த சினிமா பாட்டில் ஆடியிருக்கேன்.
ம்.
முத முத சினிமா பாட்டில் ஏறிட்டு போய் கட்சி ஃபங்க்ஷன் ஆடியிருந்தா கூட ஏதாவது தெரிஞ்சிருக்கும். கட்சி ஃபங்க்ஷன் போய் தான் நான் சினிமா பாட்டுக்கே வந்தேன்.
ம், ம். அங்க வரவேற்பு முதல்ல எப்படி இருந்தது? முதல் ஸ்டேஜ் உங்களுக்கு முன்னாடி நெறைய பேர் இருந்திருப்பாங்க.
இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க.
எப்படி இருந்தது அது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு போய் நான் ஆடலை, நின்றுட்டேன்.
ம். ம்.
ஒரு மாதிரி நின்றுட்டேன். உள்ளே இருக்கிற ஒரு பொண்ணு குடுகுடுன்னு ஓடி வந்து ஸ்டேஜை பார்த்த வாக்கிலே நான் அழுதுட்டு இருந்தேன்.
ஆ.
கண்ணெல்லாம் கால்லாம் பதட்டம், மூஞ்சி கண்ணெல்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு.
பயமாயிடுச்சு ரொம்ப.
பார்த்துக்கிட்டே லைட்டை பார்த்துட்டு நின்றுட்டேன்.
ஆ.
அப்புறம் உள்ளே இருந்த ஒரு பொண்ணு, ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த பொண்ணு குடுகுடுன்னு கூட்டி வந்து இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ. ஆ.
ஏன் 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 என்னாச்சு உனக்கு, ஏன் கைகள்லாம் நடுங்குது? எனக்கு தெரியல, இது இப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் ஆடணுமா அப்படின்னு கேட்கும்போது, இதுதான் ஸ்டேஜ், உங்கள் வீட்டில் யாரும் சொல்லலையா, இப்படி தானேன்னு சொல்லல?
ம்.
இல்லை தெரியல, ஸ்டேஜுன்னாங்க, இதுதான் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம். ம், ம், ம்.
நம்ம ஸ்கூலில் ஆண்டு விழா பண்ணுவோம்ல, அப்போ நம்ம பெற்றோர்கள் மட்டும்தான் இருப்பாங்க அங்கே, நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களோட அம்மா அப்பா, இந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா. ஆ, ஆ, ஆ. எந்த வயசுல முதல்ல மேடை ஏறுனீங்க நீங்க?
நான் வந்து ஒரு 15 வயசில் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
அய்யோ! ஆ.
7 பண்ணி 4 நாளே ஓடிட்டேன். திருப்பி திருப்பி 7 மாதம் கழிச்சு வந்தேன்.
ம்.
திருப்பி அதுலேருந்து ஸ்டேஜ் ஆரம்பித்தேன். ஒரு நான் 14 வயசில் வச்சுக்கோங்க, 14 வயசில் தான் ஏறினேன்.
ஓ! ஓ! ஆ, ஆ. ஆனா படிக்காத ஒரு பொண்ணு, நாட்டு நடப்பு எதுவுமே தெரியாது. உங்கள வந்து ஒரு மேடை ஏத்திட்டாங்க. நீங்க டான்ஸ் ஆடுறீங்க. அதுலருந்து உங்களுக்கு வருமானம் வருது இல்லையா? அந்த முதல் சம்பளம் வாங்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு? உங்க கையில காசு வரும்போது?
நான் வாங்கலை.
ஓ!
எங்கள் வீட்டில் இருந்து அவங்களோட அப்பா வந்து வாங்கி, அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க தான் வாங்கினாங்க.
ஆ.
நான் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னாலே அவங்க தான் எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. நான் ஆசைப்படுறது தான் நான் இருக்கும். அதை நான் இதை வேணுங்கும் போது நீ வாங்கிக்கோ, நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ. ஆ.
வேணுமா வாங்கி தரேன் இரு அப்படின்ட்டுருவாங்க. இப்போ நான் தனியாக வந்து தான் இப்போ நான் எல்லாத்தையும் செட்டில் பண்ண ஆரம்பித்தேன்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தைகள் பிறந்துருச்சா?
இல்லை, எனக்கு ரெண்டே பொண்ணு தான்.
ஆ. ஆ.
ரெண்டே பொண்ணு அவங்க வீட்டில் தான் இருக்குது.
இல்ல இப்போ மேடை ஏறுனீங்க. டான்ஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் 2 குழந்தைகள் பிறந்துருச்சு உங்களுக்கு உடனே.
நான் 2 பாப்பாவும் 9 9 மாதம் ஆச்சு ஆடினேன்.
அப்படியா? வயித்துல குழந்தை இருக்கும்போதே ஆடுனீங்களா?
ஆமாம்.
ஆ.
ஃபஸ்ட்டு பாப்பா வந்து கொரோனா டைமில், அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம மண்டப ஷோலாம் இருக்கும்ல, மேரேஜ் ஃபங்க்ஷன், அப்புறம் அந்த சைடு பாண்டிச்சேரி சைடெலாம் கொஞ்சம் ஃபங்க்ஷன் இருந்துச்சு.
ம். ம். ம், ம், ம்.
அது 9 மாதம் வரைக்கும் பண்ணேன். ஹாஸ்பிட்டலில் டெலிவரிக்கு அப்போ தான் 10 நாளைக்கு முன்னாடி தான் போய் செக்கப்புக்கு அதிகமாக போனேன்.
ஆ.
லாஸ்ட் டைம் ஒரு டைம் ஒன்று செக்கப் பண்ணுவோம்ல, அப்போ ஒரு டைம் போனேன். அதுக்கப்புறம் 9ஆம் மாதம் தாண்டி தான் போனேன்.
ஓ!
அவ்வளோ திட்டு வாங்கினேன். ரெண்டாவது பேபிக்கு அந்த இல்லம் தேடி கல்வின்னு ஒன்று வந்துச்சுல்ல கொரோனா டைம், அப்போல்லாம் நான் இல்லம் தேடி கல்வி தான் பண்ணேன்.
ஆமா, ஆமா. ஓ!
குழந்தை வச்சு தான் பண்ணேன். இதே சேலம் சைடு பச்சை மலைன்ற கிராமத்து சைடு போய் பண்ணேன்.
ம், ம். ம், ம்.
2 பாப்பாவுமே 9 மாதம் பண்ணேன்.
ஆனா, அப்போ வந்து உங்க வாழ்க்கை வந்து ஒரு கண்ட்ரோல்லயே இருந்திருக்கு.
ஆமாம், ரொம்ப கண்ட்ரோல்.
உங்க வீட்ல. அதுலருந்து எப்படி நீங்க தனியா வந்தீங்க?
கண்ட்ரோல்லாம் எப்படி தெரியுமா? ஒரு லைஃபுங்கிறது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிறது. அதுக்கப்புறம் இருக்கிறவங்க சொல்லி தான் கொடுப்பாங்க.
ம்.
இப்படி இருக்கணும், 4 பேர் இப்படி தான் இப்படி இருந்தால் தான் மதிப்பாங்க. இது வேறு சொல்லி கொடுத்தா ஓகே அப்படின்னு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நீ இதை தான் சாப்பிட்ணும், இதை தான் பண்ணணும், இப்படி தான் நீ இருக்கணும், இப்படி தான் நீ ஸ்டேஜில் ஆடணும். இது எனக்கு பிடிக்கல.
ம், ம்.
கட்டினவங்களே எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. நான் எனக்கு அவங்க சொல்கிறாங்கன்னா நல்லது எடுத்துகிட்டு போகலாம், எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல.
ம். ம், ம், ம்.
ரொம்ப அடிக்கிறது, ஒரு மாதிரி மேலே கை வைக்கிறது.
ம், ம், ம். ஆ.
டான்ஸ் ஆடலைனாலும் அப்படி தான் திட்டுவாங்க.
ம்.
உடம்பு சரியில்லைனாலும் ஒரு டைப் டேப்லெட் வாங்கி கொடுத்து அமுச்சு விட்ருவாங்க. போடு நல்லா தான் இருப்ப நீ போடு அப்படின்ட்டுருவாங்க. அதோட ஃபீல் நம்மளுக்கு தான் தெரியும்.
என்ன ஆனாலும் நீ ஆடணும்.
ஆமாம், சம்பளம் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அதை நான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க பிடிக்கல எனக்கு. நான் லவ் மேரேஜெல்லாம் கிடையாது, உன்னை நான் பார்த்து வந்து லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன். நீ இப்படி பண்ணுறாங்க நீ கேட்க மாட்டியான்னு கேட்டதுக்கு, எங்கள் அம்மா அப்பா இப்படி தான் என்னை வளர்ச்சாங்க, இப்படி தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க, நீ எங்கள் அம்மா அப்பா பேச்சு கேட்டு போ அப்படின்னாங்க. சரி ஓகே. குழந்தைங்க ஒரு அப்பா ஒரு பேபி தான் இருந்தா. ரெண்டாவது கிளாமர் பண்ணும்போது எனக்கு தெரியாது இவங்க கிளாமர் பண்ண சொல்லுவாங்கன்னு.
இல்ல அது எப்படி போனீங்க நீங்க? நார்மலா மேடை ஏறி ஆடிட்டு இருந்தீங்க. இப்போ கிளாமர் அப்படின்னும்போது ஒரு தயக்கம் இருக்கும். அது எப்படி?
எனக்கு தெரியாது கிளாமர்னு.
ஆ.
20 கேர்ள்ஸ் இதே கேரளா சைடு கூட்டிகிட்டு போனாங்க.
சரி.
அப்போது கிளாமர் கேர்ள்ஸ் 10 கேர்ள்ஸு, டான்ஸர் 10.
ம்.
நான் டான்ஸர்
என்ன வித்தியாசம் உங்களுக்கு? அவங்களுக்கும் உங்களுக்கும்?
அவங்கன்னா நாங்கள் ஸ்கின் சூட் போட் பண்ணுவோம், அவங்க ஃபுல்லாக கிளாமர் வயிற்றை கட்டி ஆடுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது.
ஆ. ஓ! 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 ம், ம், ம். ம். ம்.
அதில் அதோட ஆடினா ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா கூட கிடைக்கும், அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். ம், ம், ம்.
இதில் ஆடினா ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா கம்மி கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
டிஃப்ரெண்ட் அது ஒன்று தான்.
ம். ம்.
கேரளாவில் கூட்டிகிட்டு போய் மாற்றி போட்டாங்க. முத முத கேரளாவில் ஒரு வேளை ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ம். ம்.
கிளாமர் பண்ணாலே பண்ணணுங்கிறாங்க. எனக்கு நான் ஆட மாட்டேன், போடக்கூடாதுன்றாங்க.
அந்த ஸ்கின் சூட் போடக்கூடாதுன்றாங்க. ம்.
நீ எப்படி, நீ கிளாமர் தானே வந்த? நான் கிளாமர் கிடையாது, டான்ஸ் சொல்லி தான் வந்தேன் அப்படிங்கும்போது விடவே முடியாதுன்ட்டாங்க ஊருக்காரவங்க.
ம்.
இந்த பிள்ளை கிளாமர் கிடையாது, மாற்றி வந்துட்டோம்னா ஆடினா தான் சம்பளம், இல்லைன்னா இவங்க இந்த டீமுக்கு யாருக்குமே சம்பளம் கிடையாது. இங்கேயே ஒரு பால்வாடி மாதிரி கொடுத்தாங்க. அந்த பால்வாடியிலே வச்சு லாக் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்க.
ம்.
எங்கள் அங்கே இருக்கிறவங்க ஓனர், அந்த டீம் ஓனர் இருக்காங்களே, பாப்பா பண்ணு பாப்பா, ப்ளீஸ் பாப்பா, உன்னால இல்லை எல்லா கேர்ள்ஸுக்கும் பிரச்சனை.
ம்.
ஆனால் நான் பண்ணுறது இது என்ன டான்ஸ்னால எவ்வளோ நான் விடிய விடிய கூட நான் ஆடுறேன், தப்பு கிடையாது.
ம்.
நீ கிளாமர் உடனே பண்ண சொல்கிறீங்க, நான் அதுக்கு தகுந்தையான ஒரு ட்ரெஸ்ஸு பழக்கன்றதோட நமக்கு அதுக்கு தகுதியான ஒரு ட்ரெஸ் கிடையாது.
பழக்கமே இல்ல. ம். ம்.
நம்ம ஸ்கின் சூட்டுனா ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ. ம்.
அதுக்கு மேலே நம்ம என்ன தேவையோ அது மட்டும் தான் வச்சுருப்போம்.
ம், ம், ம்.
கிளாமருங்கிறதுக்கு வந்து நிறைய திங்ஸ் தேவைப்படுது, ஓகேங்களா?
ம், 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 ம்.
அதுக்குள்ளே நம்ம ஒன்று போடணும், அது மறைக்கிறதுக்கு ஒன்று போடணும்.
ம்.
நிறைய ட்ரெஸ் இருக்குது ஸ்கின் சூட்லேயே. நான் சொல்கிறேன், அங்கே இருக்கிறவங்க 10 கேர்ள்ஸில் ஒரு ஒரு பிள்ளைங்க ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குதுங்க.
ம்.
இந்த நீ இது போட்டுக்கோ, அது போட்டுக்கோ, இது கரெக்டாக இருக்கும். கிளாமருக்கு ரெண்டு ரெண்டு வச்சுருப்பாங்கல்ல, அதில் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறாங்க.
ம், ம், ம்.
வேறு வழி கிடையாதுன்ட்டு அழுகுறேன். சரி நம்மளால எவ்வளோ இவங்களோட சம்பளமும் வராமல் போயிடும்.
ம். சரி, உங்க வீட்ல இருக்கவங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்களா இந்த மாதிரி
சொன்னேன். அங்கே வந்ததே அவங்களோட அப்பா தான் வந்தாங்க எங்கள் கூட.
அவரே பண்ணுங்கன்னாரா?
அவரே அவங்க வீட்டில் எல்லாரும் அப்போ பண்ணியிருக்காங்களாம்.
ஓ!
அதனால என்னை பண்ண சொன்னாங்க. நான் அழுதுட்டு ஒரு 2 பாட்டு தான் பண்ணேன். 3வது பாட்டில் எனக்கு சம்பளமே கொடுக்க வேணாம், ஓகே எனக்கு வேணாம். நான் அழுதுட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. சம்பளம் எனக்கு கிளாமர் பண்ணி 2 ரூபா கொடுத்தாங்க. 2 ரூபா.
வெறும் ரூ. 2.
2000 ரூபா.
ம்.
2000 ரூபா கொடுக்குறாங்க.
கேரளா கூட்டிட்டு போய்.
டான்ஸுக்கே 3000 3500 ரூபா தருவாங்க.
ம். ஒரு பாட்டுக்கு.
ஒரு பாட்டு கிடையாது, முடிகிற வரைக்கும்.
ஓ!
கிளாமருக்கும் கொஞ்சம் ஒரு 4 ரூபா, ஒரு 400-500 ரூபா தருவாங்க.
ம்.
இப்போ உள்ள கட்டத்துலலாம் ஒரு 5 ரூபா தருவாங்க.
ம், ம். ம், ம்.
கேட்குறேன், 2000 கொடுத்து நீ என்ன பண்ண அப்படின்ட்டாங்க. சரி எனக்கு காசு தேவையில்ல அப்படின்ட்டு தப்பிச்சா போதும்ல அப்படின்னு வீட்டுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறேன். இந்த மாதிரி நானும் சொல்கிறாங்க, அவங்க அப்பா ஒத்து தூத்து தான் நிற்கிறாங்க, நீ பண்ணாலே பண்ணுன்னு, எனக்கு வேணாம் நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு லைன் போடுறாங்க அவங்க. இந்த மாதிரி எதுக்கு அவளை அமுச்சு விட்டீங்க கேட்டதுக்கு, நான்லாம் உன்னை வளர்க்கலையா, நான்லாம் அரைக்குறையாக போட்டு தாண்டா ஸ்டேஜில் காட்டி உங்களெல்லாம் பெற்று வளர்த்தேன் அப்புறம் ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அவரும் எதுவும் சொல்ல முடிய ஒரு இடத்துல இல்லை, அவர் இல்லை. சரின்னு எங்கள் அம்மா தானே சொல்கிறாங்க. அது ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, தொடர்ந்து 3 வருஷமாயிருச்சு.
ம். நீங்களும் அதுக்கு பழகிட்டீங்க.
சொல்லிட்டேன் நிறையா சண்டை வந்து என்னை அடிக்கிற அளவுக்கு வந்து அவரை சொல்லி அடித்து எனக்கு இந்த இடத்துலலாம் தழும்பு இருக்கும் எனக்கு.
ம். பண்ண மாட்டேன்னு சொல்லி. ம்.
கரண்டி தூக்கி பழுக்க முதுகுல அடிப்பாங்க.
யார் உங்க வீட்டுக்காரரு?
அவங்களோட அம்மா. அவரே தான் அடிக்க மாட்டார், அவங்க வீட்டில் தான் அடிப்பாங்க.
ஓ!
ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க. இதுக்கப்புறம் குழந்தைய அவங்க ஃபங்க்ஷன் ஓடும்போது அந்த 2 குழந்தையும் அவங்களும் ஒரு கண்ட்ரோலில் வளர்த்துட்டாங்க. உங்களுக்கு புரியுதா?
ம். ம், ம், ம்.
பெத்ததுலேருந்து அவங்க
அவங்க தான் பார்த்துப்பாங்க. நீங்க ஷோஸ்க்கு போயிட்டு வருவீங்க.
அதனால பிள்ளைங்க ரெண்டும் பாட்டி தாத்தா அந்த மாதிரி ஒரு இதில் இருந்தாங்க.
ம், ம். ம்.
சரி பிள்ளைங்க எப்படி நம்ம கிட்ட வந்துடும் அப்படின்ட்டு, நீ எனக்கு வேணாம், என்னைய பார்த்து பட்டின பொண்டாட்டியை பார்த்துக்க தெரியாதவன் எனக்கு தேவையில்லை, நான் போகிறேன் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன்ட்டு.
ம். ம். ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் வந்து கேட்டாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை,
ம்.
அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லும் போது நான் வேணும், நீ வேணும், என் பக்கத்தில் இரு, உங்கள் அப்பா வேலைக்கு போக சொல்லி இல்லை நீ அவங்க அப்பா எனக்கு ஒரு 3000 ரூபாய் கிடைக்குதா, அதில் 2000 வீட்டு ஒரு 1000 ரூபாய் வீட்டு செலவு பண்ணாலும் 2000 மிச்சம் பண்ணு, வீடு தான் சொந்த வீடு இருக்குல்ல, 2000 மிச்சம் பண்ணால் வருஷத்துக்கு எவ்வளோ வரும், அது பத்தாதா?
ம், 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 ம். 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 ம்.
அவங்க அண்ணன் ஃபாரின் போயிருக்காரு, நீ இங்கே வேலை பார்க்குற, என் கூட டான்ஸ் ஆடு இல்லையா, என் கூட இரு, இதை தான் சொன்னேன்.
ம். ம்.
அப்படிலாம் எங்கள் வீட்டை விட்டுட்டு வர முடியாது, நீ போய் ஆடுறியா கொடுக்குறியா அப்படி என்னால் பிடிக்கும் சத்தியமாக முடியல.
ம். ம்.
அடிக்கிறது திட்டுறது பேட் வேர்ட்ஸ் தான் ரொம்ப.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து என்ன இருந்து கூட்டின்னு வந்த அவங்க வீட்டில் நிறையா கேள்வி கேட்க ஆரம்பிச்சு, நீ வேணான்ட்டு நான் பிரிஞ்சு வந்துட்டேன்.
ம். ம், ம், ம்.
வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
3 வருஷம் நான் அங்கே டீம் தஞ்சாவூரில் சதீஷ் அண்ணா எங்கள் ஓனர் டீமில் தான் நான் இருந்தேன்.
ஓ!
நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு எங்களை ரெண்டு பேத்துக்கும் வண்டியில் போகும்போது அடிபட்டோம். உங்கள்கிட்ட கூட சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
இந்த கால் இன்ன வரைக்கும் எனக்கு ஒழுங்காக நடக்க முடியாது. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க எனக்கு.
ஆனா ஒரு ஒரு ப்ரொஃபஷன்ல நீங்க போயிட்டீங்க. அது ஆடுனா தான் உங்களுக்கு வருமானம். இப்போ உங்க குடும்பமும் இல்ல. பெத்த குடும்பமும் இல்ல. நீங்க போன கல்யாணம் பண்ணி போன குடும்பமும் இல்ல. இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சப்போர்ட் இல்லை.
இப்ப என்ன பண்ணீங்க அதுக்கப்புறம்?
அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. அடிபட்டவொடனே கால் மூமெண்ட் இல்லை.
ம்.
யாரு கால் பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
எங்கள் அக்கா இருக்காங்கல்ல, என் கூட பிறந்தா, அவள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி தான் விழுந்தது. அதுக்கு அவள் மேலே தப்பு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
நாங்கள் பார்த்து தான் போனோம். நேரம் காலமா என்னன்னு தெரியல. எங்கள் அக்கா கால் பண்ண மறுநாள் காலையே வந்துட்டா.
ம்.
தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் தான் பார்த்தாங்க.
ம்.
அப்போ கூட நாங்கள் அதிகமாக பணம் இருந்திருந்தால் மீனாட்சியில் தான் பார்த்துருப்பேன்.
ம்.
பணம் கிடையாது.
ம்.
நான் காசும் பாதி அவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் போட்டுடணும்ல.
ம்.
பாதி குழந்தைங்களுக்கும் நான் இருந்த ஆமாம், குழந்தைங்கள பார்க்கணும்ல.
ஓ! அப்பவும் நீங்க போட்டு விடுவீங்களா? ம்.
அவங்க பண்ண தப்புக்கும் நம்ம பெற்ற பிள்ளைங்க என்ன பண்ணும்?
ம். ம்.
அப்புறம் குழந்தைங்களுக்கு காசு போட்டு விடுவேன். வீட்டு வாடகை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் அக்கா கால் பண்ணோன்னே எங்கள் அக்கா வந்தாங்க. வந்து ஒரு 10 நாள் என் ஹாஸ்பிட்டலில் இருந்தா.
ம்.
பிளேட்டு வச்சாங்க. 70,000 பிளேட்டு வச்சதுக்கு 70,000. எனக்கு வந்து இந்த இது ரேஷன் கார்டில் பேர் இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது.
ம்.
நம்ம அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து இன்னொன்று வந்து சொல்லுவாங்க.
காப்பீடா?
அது என்கிட்ட இல்லை, காப்பீட்டு எனக்கு இல்லை.
ம். ம்.
அதனால் எனக்கு அது பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அதனால் 70,000 பணம் கொடுத்து தான் பிளேட்டு வச்சாங்க.
ம்.
பண்ணி ஒரு 10 நாளில் 15 நாளில் வீட்டுக்கு வந்தோம்.
ம்.
வீட்டுக்கு வந்து இங்கே 3 கம்பி வச்சுருந்தாங்க. இந்த அந்த காயம்தான் அது.
ம். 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 ம்.
பிளேட்டு இங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்.
ஒரு 2.5 மாதம் ஆயிடுச்சு. கால் கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுத்து நடக்க ஆரம்பித்தேன்.
ம்.
அந்த புண்ணு தான் கொஞ்சம் ஆறாமல் இருந்துச்சு.
ஆனா எப்படி இருந்தது? ஆடிட்டே இருந்த காலு இல்லையா?
3 மாதம் இல்லை, அழுதேன் நான் நிறையா அழுதேன்.
ஆடி
வீடியோ பார்த்து பார்த்து அழுதேன். ஒரு ஒரு பிள்ளைங்களுக்காக ஃபோன் போட்டு என்னடி பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, எப்படி போச்சுடி அப்படின்னு கேட்பேன். அவங்க மேக்கப் போட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் வீடியோ கால் பண்ணி பேசுவேன். அவ்வளோ அழுவேன். எங்கள் வீட்டுக்கு நேராக தான் கிச்சனில் தான் சாமி இருக்கும். அந்த கிச்சனுக்கு கூட என்னால் போக முடியாத சூழ்நிலை.
ம்.
ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் போகணுன்னாலும் ஆள் இல்லாமல் போக முடியாது என்னால்.
ம். ம்.
அப்படி ஒரு கஷ்டம். யாரும் எனக்கு வந்து பார்க்கல. என் அக்கா வந்து பார்த்தா, இங்கே இருந்தாங்கல்ல அவங்க பார்த்தாங்க. அவங்க ஃபேமிலியில் வந்து பார்த்தாங்க.
உங்க குழந்தைங்க வரல உங்கள பாக்க?
குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்கனால கூட்டிகிட்டு வரல. நான் தான் வேணான்ட்டேன்.
ம்.
அவங்க மட்டும் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு ஒரே வார்த்தை சொன்னாங்க, போனி இல்லை போ, இருக்கியா இல்லையா பார்க்க வந்தேன் அப்படின்னாங்க. சந்தோஷம் தான் அப்படின்ட்டு விட்டுட்டேன். எங்கள் ஓனரு விழுந்ததுக்கு கொண்டு வந்து எங்கள் வீட்டில் என்ன ஜாமான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, தேவையானதெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
தேவையானதெல்லாம். ம்.
அப்புறம் வீட்டில் இருந்ததுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஏதாச்சும் இல்லைன்னா சொல்லு பாப்பா, வீட்டில் ஏதாச்சும் பணம் பிரச்சனைனாலும் சொல்லு பாப்பா அப்படின்னா. இல்லைண்ணே வேணாம், கஷ்டமாக இருக்குல்ல, நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம் என்ன, நம்ம அவர் 1000 தான் ஓனராக இருந்தாலும் நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாது.
ம். ம்.
நான் இன்ன வரைக்கும் அவர்கிட்ட எதுவுமே பணம் அட்வான்ஸ் கூட நான் வாங்கினது கிடையாது.
ம்.
சரி ஒரு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஆட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு 2 மாசத்துல ஆட வந்தேன்.
2 மாசத்துல கால் உடைஞ்சு 2 மாசத்துலயே போயிட்டீங்க.
இந்த கம்பி ரிமூவ் பண்ணாங்க மீனாட்சியில், இது கடை இதில் வச்சாங்க ஜிஹெச்சில், இது மீனாட்சியில் வச்சாங்க.
ம். ம். ம்.
ரிமூவ் பண்ணுறதுக்கு 1.5 லட்ச ரூபா ஆச்சு. அந்த கம்பி ரிமூவ் பண்ணுறதுக்கு 1.5 லட்ச ரூபா ஆச்சு.
ம். ம். ம்.
அது பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு மூணே மூணே ஸ்டேஜ் தான் ஏறி இருப்பேன் தஞ்சாவூரில்.
ம்.
3 ஸ்டேஜ் நம்ம வேலூர் ஃபங்க்ஷனில் போயிட்டு அன்றைக்கி ஃபங்க்ஷன் ஆடுறேன், கால் திருப்பி உடஞ்சிருச்சு, பிளேட் உடஞ்சிருச்சு.
ம். ம். அய்யய்யோ!
உடஞ்சி கால் அங்கேயும் மூவ்மெண்ட் இல்லை.
அவ்ளோ ஸ்பீடா ஆடுனீங்களா?
நான் எப்பவுமே ஆடுற மாதிரி ஆடலை, கொஞ்சம் நின்று மெல்லிசாக தான் ஆடினேன்.
ம். ம்.
ரொம்ப ஏற்கனவே பண்ண ஸ்டேஜே தான் அது, அவங்களுக்கே தெரியும்.
ம்.
மைக்கில் பேசி தான் அமுச்சு விட்டாங்க. பாப்பா முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, இப்போ தான் வண்டியிலேருந்து கீழே வந்து நம்ம ஊருக்கு ஃபஸ்ட் டைம் ஆட வந்திருக்காங்கன்னு சொன்னார். ஃபஸ்ட் டைமே உடஞ்சிருச்சு கால். எதனால உடஞ்சிச்சின்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. ஃபீடாக ஆனேன்னா இல்லை நான் அங்கே 3 நாள் ஷோ பண்ணி அந்த குருடு ஏதாச்சும் கலண்டுருக்குமான்னு நினச்சி நான் அதுதான் நினச்சேன்.
ம்.
உடஞ்சிருச்சு, மூமெண்ட்டு போயிடுச்சு காலில். அங்கே ரொம்ப அழுவேன். அப்புறம் எங்கள் ஓனர் தஞ்சாவூர்லேருந்து கார் வர வச்சு மீனாட்சிக்கு அமுச்சு விட்டார். தஞ்சாவூர் மீனாட்சிக்கு போனோம். 5 நாள் தான் இருந்தேன். 10 லட்சம், 5 நாளில் 10 லட்சம் வச்சாங்க சார், ராடு வச்சாங்க.
ஐயோ!
யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரில காசு. எங்கள் மாமா நான் அடி வந்தது எங்கள் பெரிய அக்காவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் தெரியாது,
ம். திரும்பவும் இந்த மாரி ஆனது.
முன்னாடியே தெரியாது. அவங்க நம்பர் என்கிட்ட கான்டாக்டில் இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு செல்லு தொலைஞ்சிடுச்சு, நம்பரு கான்டாக்டில் இல்லை.
ம். உங்க அம்மா, அப்பா?
அம்மா இறந்துட்டாங்க, எனக்கு இறந்துட்டாங்க.
ம்.
அம்மா சாவுக்கு கூட போகல, இறந்துட்டாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஒருத்தர் அப்புறம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் அவங்க. நாங்கள் ஆடுறதுக்கு ஆடியோ போடுறவங்க.
ம்.
அவங்களோட ஒய்ஃப் நம்ம ஜிஹெச்சில் நர்ஸாக வேலை பார்க்குறாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், காசு எங்கேயாச்சும் ரெடி பண்ணுடா ஐயா. அவங்க மூலியமாக தான் நான் மீனாட்சி போனேன். காசு ரெடி பண்ணுங்க அப்படின்னா. என்னால் எங்கேயும் ரெடி பண்ண முடியாது, யார்கிட்டையும் நான் கேட்கவும் முடியாது. ஓனர்கிட்ட கேட்டேன், நீங்கள் உன்னால் எவ்வளோ பெரட்ட முடியுமா பெரட்டு, என்னால் எவ்வளோ முடியுமா நான் தரேன் அப்படின்னாரு. அப்படி இப்படின்னு என்கிட்ட இருந்ததை செயின் ஈனு எல்லாத்தையும் வச்சு ஒரு 1.5 லட்ச ரூபா பெரட்டினேன். அப்புறம் அவங்க வீட்டு சைடு ஒரு 1 லட்ச ரூபா பெரட்டினாங்க. அப்புறம் அந்த அக்கா 6 லட்சம் எனக்கு கொடுத்தாங்க. அந்த அக்கா 6 லட்சம் கொடுத்தாங்க. ஓனர் 1.5 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அப்படி இப்படின்னு 10 லட்ச ரூபா எனக்கு ராடு வச்சாங்க. அதுலேருந்து ஒரு மாதம் தான் உட்காந்தேன் வீட்டில். திருப்பி எந்திரிச்சு ஆட போனேன்.
எப்படி முடியுது உங்களால?
இருக்க முடியல. ஒன்று 10 ஃபஸ்ட்டு 1 லட்ச ரூபாய்க்கே நான் ஆட போனேன். இந்த கம்பி ரிமூவ் பண்ணாங்கல்ல 1.5 லட்ச ரூபான்னு சொன்னேனே, அதுக்கு நம்ம காசு கொடுக்கணுமே, அவங்க நம்மள எதாவது கேட்டுறக்கூடாது, கொடுத்த மரியாதையை நம்ம காப்பாற்றணும்ல, அதனால பயந்து போனேன்.
ம்.
10 லட்ச ரூபாய்க்கு எனக்கு கடவுள் வச்சுட்டான். திருப்பி நான் அதை எனக்கு நம்பிக்கை எல்லாம் ஜாஸ்தி, நான் அதை பண்ணால் எனக்கு கரெக்டாக இருக்கும், அது முடியுங்கிற ஒரு நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி எனக்கு.
என்னால முடியும் அப்படின்றது. ம்.
மறுபடியும் உடஞ்சிச்சு, மறுபடியும் எந்திரிச்சு போனேன், திருப்பி போனேன். இன்ன வரைக்கும் ஒன்றும் ஆகலை. ரொம்ப கடவுள் மேல ரொம்ப என் நம்பிக்கை வச்சுருக்கேன். இதுக்கப்புறமும் என்னால் முடியாது.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, ரொம்ப ரொம்ப அடிபட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னால் ஏற்றுக்க சக்தி இல்லைன்ட்டு விட்டுட்டேன். இப்போ நான் கொஞ்ச நாள் அடிபட்டு இருக்கும்போது ஒரு 2 லட்சம் தான் கடன், 2 லட்சம் கூட நான் அடைக்கலை, 1 லட்ச ரூபாய்க்கு கிட்ட தான் அடைச்சிருக்கேன். அவங்களும் இப்போ ஃபங்க்ஷன் கொஞ்சம் டல்லாக ஓடுதா, அதனால சரி ஓகே பாப்பா அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா இறந்தாங்க இப்போ ஒரு 7 வருஷம் எங்கள் அம்மா இறந்து.
ம்.
அப்போ நான் அவங்க வீட்டில் தான் இருந்தேன்.
ம்.
அம்மா சாவுக்கு என்னை போகணுன்ட்டாங்க. அப்போ நான் போயிருந்தா கூட என் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் நான் பார்த்துருப்பேன், பேசியிருப்பேன்.
ம்.
நான் இங்கே தான் இருக்கேன், இப்படி தான் வாழ்கிறேன் நான் சொல்லி கான்டாக்ட் இல்லை.
இப்ப யாருக்கும் கூடயும் நீங்க கான்டாக்ட்ல தெரியுமா நீங்க இந்த மாரி டான்ஸ் ஆடுறீங்கன்னுலாம்?
இப்போ கொஞ்சம் இப்போ இவங்களை விட்டு நான் வந்து தனியாக தானே இருந்தேன். இப்போ 2 வருஷத்தில் நான் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வரதா இருந்துச்சு. போய் திட்டினாங்க, அடித்தாங்க, ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படின்னு. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், லைஃப் ஒரு டைமு தான் வரும், அது நம்மளால எதுவும் பண்ண முடியாது. குழந்தைங்களுக்காக நான் வாழ்ந்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதுக்காக அவங்க என்ன பண்ணாலும் என்னால் ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு. அப்புறம் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, 3 வருஷம் ஆச்சு. அவங்ககிட்ட நான் கான்டாக்டு கிடையாது. குழந்தைங்கிட்ட மட்டும் பேசுவேன், அதுக்கு மட்டும் அவங்க பேசுவாங்க ஃபோன் அடித்து, நான் ஃபோன் அடிப்பேன். ஆனால் ரொம்ப கஷ்டம் லைஃப்லாம், ரொம்ப கஷ்டம். இந்த ஃபீல்டும் சரி, நம்ம வாழ்கிற வாழ்க்கையும் சரி, மற்றவங்கள பார்த்தாலும் நம்ம பயப்படணும் போல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு லைஃப் வந்துருச்சு எனக்கு.
ம்.
இவங்க கரெக்டா இவங்க தப்பாங்கிறது எனக்கு இன்னும் முடிவெடுக்கிறது ரொம்ப முடியல, இன்னும் இதை ஏற்றுக்கவே முடியல.
நம்ப முடியல.
யார்கிட்ட நல்லா பேசுறது, யார்கிட்ட எப்படி பேசுறது, நம்ம ஃபீல்டாலும் சரி, ஒருத்தவங்க நம்பி உண்மையாக சொல்ல முடியாது. அது டக்குன்னு இப்படிங்கிறதுக்குள்ள மாற்றிடுவாங்க.
ஆ.
இதான் ஃபீல்டு. ஃபீல்டில் என்ன தெரியுமா, ஒரு ஒரு டைம் நல்லா போகும்.
ம்.
ஒரு நாள் ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் பண்ணுறோன்னா ஒரு நைட்டு நல்லா போகும், மறுநாள் கஷ்டம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
ம். ம்.
நம்ம ஒரு ஸ்டேஜில் என்னன்னா ஒரு இடத்துல நல்லா பார்ப்பாங்க, ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருந்தாலும் சரி, ஒரு வர ஒரு கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி நல்லா பார்ப்பாங்க.
ம். ம்.
ஒரு அவங்களுக்குள்ள என்ன மரியாதையோ நல்லா பார்ப்பாங்க. ஒரு இடத்துல தான் இந்த ரொம்ப சேட்டை பண்ணுறது, எட்டி பார்க்குறது,
ம்.
மேலே ஏறும்போது இப்படி உரசுறது, இப்படி பண்ணுறது, கிள்றது, இதெல்லாம் நிறையா நான் பார்த்துருக்கேன்.
ம், ம். ம்.
எனக்கு ஒரு ஒரு டைம் ஒரு பையன் தெரியாமல் ஃபோட்டோ கொடுக்கும்போது பண்ணிட்டான். நான் அடிச்சுக்கிட்டே ஸ்பீக்கர் பாக்ஸில் போய் தள்ளி விட்டுட்டேன்.
ம், ம், ம்.
எனக்கு அது ஒரு டைம் நடந்தது தான், மற்றபடி எதுவுமே நடந்தது கிடையாது. ஒருத்தவங்க பண்ணுற தப்புல எல்லாரும் நம்ம தப்பு சொல்ல முடியாதுல்ல.
ம், ம், ம்.
அதனால ஒரு ஒரு ஸ்டேஜில் மட்டும் தான் இந்த மாதிரி நடக்கும். எல்லா ஸ்டேஜ்லையும் அந்த மாதிரி நடக்காது. நல்லா பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
ஒரு வீடை கொடுத்து சொந்த பிள்ளைங்க மாதிரி இருக்க வைக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
ஒரு வீடு கொடுக்குறாங்கன்னா அந்த நம்பிக்கையில் கொடுக்குறாங்க. இதில் இருங்க, அவ்வளோ திங்ஸ் இருக்கும், எல்லா திங்ஸும் இருக்கும்.
ம்.
நீங்கள் இருங்க பாப்பா, மேக்கப் போடுங்க, இருங்க அப்படின்ட்டு முடிச்சுட்டு அவங்களே தோசை தோசை சுட்டு கொடுப்பாங்க.
ம்.
அங்கேயே வாங்கி சாப்பிட்டு தான் வருவோம்.
ம்.
தப்புலாம் சொல்லவே கூடாது.
ம், ம், ம்.
அங்கே போவோம், மேக்கப் போடுவோம், ஏதாச்சும் வேணும்னா கேட்டால் கொடுப்பாங்க. அந்த வீட்டிலேயே ஸ்டேஜ் அங்கே இருக்கும், இங்கேருந்து குடு குடுக்குன்னு ஓடுவோம்.
ம். ம், ம், ம்.
மழை வரும், அதுக்கு ஒரு ஒரு இடத்துல மட்டும்தான் இப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் மற்றபடிலாம் எதுவுமே கிடையாது.